Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
பிரம்மன் எழுதிய விதிப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் எப்படி?
எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ராசியாதிபதி இவர்களுடைய சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற ஒரு பலத்தை பெறுகிறது. இந்த புதன் என்ற கிரகத்தை தான் புத்திகாரகன் அப்படின்னு ஜோதிடத்தில் அழைக்கப்படுவது உண்டு. அப்போ புத்திசாலித்தனம், இயற்கையாகவே புத்திசாலித்தனம் இந்த ராசியில் ஆண்களை விட பெண்கள் வெகு புத்திசாலித்தனமாக நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். இவர்கள் தங்களுடைய லைஃப் பார்ட்னரையே பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கொள்வது தான் இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குழந்தை பிறப்புக்கு பிறகு இவர்கள் வாழ்வில் ஒரு நல்ல ஏறுமுகம் என்பது பொதுவாகவே இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய புத்திரஸ்தானாதிபதி எங்கே உச்சம் அடைகிறாரோ அங்கே இயற்கை பித்துர்காரகன் சூரியன் என்பவர் நீசம் அடைவதனால் நிறைய கன்னிராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடன் இவர்களுடைய நண்பர்கள் என்பது ஏதாவது ஒரு சூழ்ச்சியை இவர்களுக்கு வைத்திருப்பார்கள். குழந்தைகளுக்கு சொத்துக்களை பிரிக்கிறாங்க பாரு, அந்த இடத்தில் ஏதாவது சின்ன சின்ன மன வருத்தம் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். ஏனென்றால் நிறைய கன்னிராசிக்காரர்கள், குறிப்பாக அந்த பெண்கள் கலைத்துறையில் ஒரு பெரிய உச்சத்தில் இருப்பாங்க. இவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா டே. இவர்களுடைய ப்ளஸ் கடினமான உடல் உழைப்பு, புத்திசாலித்தனம். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட்.
வணக்கம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பிரம்மன் எழுதிய விதிப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் எப்படி இருக்கும்?
காலபுருஷ சக்கரம் மேஷத்திலிருந்து தொடங்குகிறது. மேஷ ராசிக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடியது இந்த kanni raasi. இயற்கையாகவே ஆறாம் இடம் என்பது ருணம், ரோகம், சத்ரு என்ற அமைப்பை குறிக்கிறது. காலபுருஷ ராசிக்கு 11ஆம் வரக்கூடிய அந்த லாபஸ்தானம் என்பது இவர்களுக்கு பாதகஸ்தானமாக வருகிறது. இந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் என்ற ஒரு கிரகத்திற்கு எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ராசியாதிபதி இவர்களுடைய சொந்த வீட்டில் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் என்ற ஒரு பலத்தை பெறுகிறது. இந்த புதன் என்ற கிரகத்தை தான் புத்திகாரகன் அப்படின்னு ஜோதிடத்தில் அழைக்கப்படுவது உண்டு. அப்போ புத்திசாலித்தனம், இயற்கையாகவே புத்திசாலித்தனம் இந்த ராசியில் ஆண்களை விட பெண்கள் வெகு புத்திசாலித்தனமாக நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். அதாவது kanni raasi பெண் ராசி. அப்போது ஒரு பெண் ராசியில் பிறந்த பெண் இயற்கையாகவே அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்து அதிகமாக இருக்கும். kanni ராசியில் பிறந்த ஆண் கொஞ்சம் போராடி சின்ன சின்ன மைனஸ் பாயிண்டை தவிர்த்து தான் அந்த ப்ளஸ் பாயிண்டை அவர்கள் அடைய முடியும். இவர்கள் ஒரு உபயராசி என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இவர்களுடைய புல்லட் பாயிண்ட், மெயின் பாயிண்ட் என்னென்னா, இவர்கள் தங்களுடைய லைஃப் பார்ட்னரையே பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கொள்வது தான் இவர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். லைஃப் பார்ட்னரை பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கொள்ளும் பொழுது இவர்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி என்பதை அடைய முடியும். நிறைய அந்த ஆடிட்டர்ஸு, நிறைய அந்த மீடியேட்டர்ஸு, ஏன்னா இந்த புதன் என்பவர் இரட்டைத்தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போது மீடியேட்டர்ஸாக வர்றது, நிறைய ஆடிட்டிங் லைனில் பெரிய பெரிய கீ போஸ்டில் நாம் இவர்களை காண முடியும். இந்த கன்னிராசிக்காரர்களை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னா இவர்கள் இயற்கையாகவே ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் கடினமான உடல் உழைப்பை ஒவ்வொரு இடத்திலும் வெளிப்படுத்தித்தான் இவர்கள் தங்களது வெற்றியை அடைய வேண்டும். அதையும் தவிர இவர்களுக்கு இந்த கடன் தொல்லை அப்படிங்கிறது ஒரு தீராத தொல்லையாக இருக்கும். குறிப்பாக இந்த பார்ட்னர்ஷிப்லெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவர்களுக்கு ஏழாம் வீட்டின் அதிபதியாக குரு என்பவர் வருகிறார். இந்த குரு என்பவர் இவர்களுடைய வியாபார கூட்டாளிகளையும் குறிகாட்டுகிறது. இந்த குரு என்பவர் நான்காம் வீட்டில், அதாவது மேஷத்துக்கு நான்காம் வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ இவர்களுடைய உழைப்பு, இவர்களுடைய புத்திசாலித்தனம், ஆனால் பெனிஃபிட் வந்து பார்ட்னர்ஸ்க்கு.
இதனால தான் லைஃப் பார்ட்னரே பிஸ்னஸ் பார்ட்னர் ஆக்கிங்கன்னு சொன்னது.
அதனால தான் கன்னிராசிக்காரர்கள் லைஃப் பார்ட்னரையே பிஸ்னஸ் பார்ட்னராக வைத்து கொள்ளும் பொழுது வியாபாரத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி என்பதை அடைய முடியும். இப்போ காலபுருஷ சக்கரத்தை நம் கையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கும் இவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் உச்சமடைகிறது. அப்போ அந்த ஏழாம் வீடுங்கிறது திருமண வாழ்வை குறிகாட்டுகிறது. நிறைய கன்னிராசிக்காரர்கள் திருமணம் ஆன பிறகு இவர்களுக்கு வாழ்வில் ஒரு பிடிப்பு என்பது ஏற்படுகிறது. இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் இவர்களுடைய பஞ்சமாதிபதி சனி என்பவர் உச்சமடைவதனால் குறிப்பாக முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருக்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு நல்ல விஸ்வரூப வெற்றி என்பது ஏற்படுகிறது. குழந்தை பிறப்புக்கு பிறகு இவர்கள் வாழ்வில் ஒரு நல்ல ஏறுமுகம் என்பது பொதுவாகவே இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய புத்திரஸ்தானாதிபதி எங்கே உச்சம் அடைகிறாரோ அங்கே இயற்கை பித்துர்காரகன் சூரியன் என்பவர் நீசமடைவதனால் நிறைய கன்னிராசிக்காரர்களுடைய குழந்தைகளுடன் அந்த குழந்தைகளுடைய தாத்தா பாட்டி, அதாவது இவர்களுடைய பெற்றோர்கள் உடைய அன்பும் அரவணைப்பும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கொஞ்சம் கம்மியாகத்தான் கிடைக்கிறது. இந்த கன்னிராசிக்காரர்கள் எங்கே ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், இவங்களுக்கு மூணாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக வருகிறது.
காலபுருஷ ராசிக்கு முதன்மை வீடு என்று சொல்லக்கூடிய மேஷம் இவர்களுக்கு 8ஆம் வீடாக வருகிறது. அப்போ இந்த 3ஆம் வீடு என்பது நட்பு ஸ்தானம், சகோதரஸ்தானம். அப்போது நிறைய நண்பர்கள் உடைய விஷயங்களில் இவர்களுக்கு எதிர்ப்புகள் என்பது வரும். இவர்களுடைய நண்பர்கள் என்பது ஏதாவது ஒரு சூழ்ச்சியை இவர்களுக்கு வைத்திருப்பார்கள். முதலில் இவர்களுக்கு அது தெரியாது. இந்த நண்பர்கள் விஷயத்தினாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இது விதி அல்ல, இது ஒரு சதி அப்படிங்கிறதை இவர்களே நாளடைவில் உணர்வார்கள். ஆனால் அதை உணர்வதற்கு இவர்கள் ஒரு பெரிய தொகையையோ இல்லை இவர்களுடைய லைஃப்பில் ஒரு நிறைய டயத்தையோ இவர்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி அதன் பிறகுதான் இவர்கள் ரியலைஸ் பண்ணுவார்கள். இதை மட்டும் அவர்கள் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய தனுர்ராசி அதிபதி குரு மேஷத்திற்கு 9ஆம் வீடு என்று வருவதனால் இவர்கள் தாயையே தாயாகவும் தந்தையாகவும் பார்ப்பார்கள். தாய் மேல் அன்பு என்பது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த குரு என்பவர் இவர்களுக்கு 11ஆம் வீட்டில் காலபுருஷ ராசிக்கு 4ஆம் வீட்டில் உச்சம் அடைவதனால் நிறைய கன்னிராசிக்காரர்களுக்கு தாய் வழி சொத்துக்கள், தாய் மூலம் ஆதரவு என்பது இயற்கையாகவே ஏற்படும். இவர்கள் மேலே எங்கே கவனமாக இருக்கணும் இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்கிறேன். இவர்களுக்கு பஞ்சமாதிபதியே 6ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். அப்போது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு முதலில் ஒரு ப்ளஸ் என்பது வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நாளடைவில் இந்த குழந்தைகளுக்கு சொத்துக்களை பிரிக்கிறாங்க பாருங்க, அந்த இடத்தில் ஏதாவது சின்ன சின்ன மன வருத்தம் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். ஏனென்றால் பஞ்சமாதிபதியே சத்ருஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறது. இந்த விஷயத்தில் அவர்கள் கொஞ்சம் கவனமாக பக்குவமாக தங்களை கையாள வேண்டும். நிறைய கன்னிராசிக்காரர்கள் இந்த மீடியா சம்பந்தப்பட்ட லைனில், சினிமா சம்பந்தப்பட்ட லைனில், நாடகம், இயலிசை நாடகத்திலெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா இவர்களுக்கு கலை ஆர்வம் அதிகம்.
இவங்களுக்கு கலையார்வம் அதிகமாக இருக்குமா?
ஏன் அப்படின்னா இவர்களுக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன், இவர்களுக்கு 9ஆம் அதிபதி சுக்கிரன். 2ங்கிறது பணம் வர்றது, 9ங்கிறது உங்களுக்கு பாக்கியம். இவர்களுக்கு 9 அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி மேஷத்துக்கு 2ஆம் வீடு. அப்போ காலபுருஷனுக்கு தனஸ்தானமாக வருகிறது. இப்போ எனக்கு பாக்கியாதிபதி காலபுருஷனுக்கு தனஸ்தானாதிபதியாக வருவதனால் இந்த கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு ஒரு ஈடுபாடு. நிறைய கன்னிராசிக்காரர்கள், குறிப்பாக அந்த பெண்கள் கலைத்துறையில் ஒரு பெரிய உச்சத்தில் இருப்பாங்க. இவங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா டே, பி, டி, டி இந்த மாதிரி எழுத்துக்கள்ல நிறையா வரும். அப்போது அந்த கலைகள் மேல் இவர்களுக்கு ஈடுபாடு என்பது அதிகம். இதில் வந்து நிறைய பேர் என்னென்ன கடின உழைப்பை வெளிப்படுத்துவார்கள், இவர்களுடைய கற்பனா சக்தியை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அந்த கிரெடிட் வந்து இன்னொருத்தருக்கு போய் சேரும். கதையை நான் எழுதியிருப்பேன், ஆனால் டைரக்டர் அவர் பேரை போட்டுக்குவார். அங்கே வந்து இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயத்தை இவர்கள் முதலிலேயே தெளிவு பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த விஷயத்தை சொல்கிறேன்.
இந்த அங்கீகாரம் நிறைய இடங்கள்ல கிடைக்காம போயிடும் உங்களுக்கு.
போகும். மேலும் இவர்கள் எங்கே சில விஷயத்தில் மேலும் தங்களை திருத்தி கொள்ளணும் அப்படின்னா, இவர்களுக்கு 7ஆம் வீடு, இதுதான் ரொம்பவும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இவர்களுக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், அங்கு புதன் நீச்சம். புத்திகாரகன் வலு இழக்கிறார், போககாரகன் உல்லாசத்துக்கு காரகன் சுக்கிரன் அங்கு வலு பெறுகிறார். அதனால் உல்லாசம் அவர்கள் வயதை அனுசரித்து அது ஒரு நல்ல உணவாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு லக்ஸரியஸ் லைஃபாக இருக்கலாம். அதற்காக நிறைய பொருளையும் நேரத்தையும் இவர்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இந்த விஷயத்தை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி இவர்களுக்கு 11ஆம் வீட்டில் உச்சம் அடைவதால் வாழ்க்கை துணைவரை இவர்கள் கூட்டாளிகளாக வைத்துக் கொள்ளும் பொழுது மிகப்பெரிய வெற்றியை அடைந்து விடுவார்கள். இதே கூட்டாளி என்பவர் வேறொரு நபராக இருந்தால் இவர்களுடைய கடின உழைப்பு அந்த எதிர் நபருக்குத்தான் போய் சேரும்.
இப்போ இவங்களுடைய ப்ளஸ் மைனஸ்னா என்ன?
இவர்களுடைய பிளஸ் கடினமான உடல் உழைப்பு, புத்திசாலித்தனம். இவர்களுடைய மைனஸ் பாயிண்ட் மற்றவர்களை எளிதாக நம்பி ஏமாறுவது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு 10ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய புதன் மேஷத்துக்கு 3ஆம் வீடு ஆக வருவதனால் இந்த கம்யூனிகேஷன்ஸ், தொடர்புகள் போன்ற விஷயத்தில் இவர்கள் ஒரு நல்ல உச்சத்தை பெற முடியும். இவர்களுக்கு பாக்கியஸ்தானம் பித்துர்ஸ்தானத்தில் இவர்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சமடைகிறார். நிறைய கன்னிராசிக்காரர்களுடைய லைஃப் வந்து சின்ன வயசில் பார்த்தோம்னா அவங்க அப்பா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனை போட்டிருப்பாங்க. அது தொழிலாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி. அந்த சந்திரன் அதாவது இங்கே அது பித்ருஸ்தானத்தில் வருவதனால் அப்பாவின் வாழ்வுக்கு பின்னால் கொஞ்ச நாட்கள் இவர்கள் ஒரு செட்டில் ஆகாதது போல் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். மேலும் இவர்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதி மேஷத்துக்கு 5ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய சூரியனாக வருகிறது. அப்போது இந்த கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். விரயஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் என்பதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் கவனமாக இல்லை அப்படின்னா அரசாங்கத்துக்கு ஏதாவது ஒரு ஃபைன் கட்ட வேண்டியதோ அல்லது ஒரு பொருள் இழக்க வேண்டியதோ ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இவர்களுக்கு சூரியன் உச்சம். இந்த விஷயத்தை இவர்கள் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தை எதிர்த்து அரசாங்கத்திடமிருந்து மறைத்து செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் இவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு ஃபைனு, ஒரு லீகல் நோட்டீஸு, இல்லை கோர்ட்டில் போய் பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை டிஃபால்ட்டாக இவர்களுக்கு ஏற்படும். இங்கே கவனமாக இருக்க வேண்டும்.
கன்னி ராசிக்காரர்களுக்கான கீவேர்டு என்ன?
கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரே ஃபார்முலா தான். லைஃப் பார்ட்னரையே பிஸ்னஸ் பார்ட்னராக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம தோத்தாலும் அதை லைஃப் பார்ட்னர்கிட்ட தான் தோக்க போகிறோம். அந்த வெற்றி என்பது நம்மளுடைய வீட்டுக்கும் நமது குழந்தைகளுக்கும் நமக்கும் தான் வரும். அதுதான் இவர்களுடைய கீவேர்டு.
லைஃப் பார்ட்னர் சரியா அமையலைன்னா?
லைஃப் பார்ட்னர் சரியாக அமையலை அப்படிங்கும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்தை கையாள வேண்டும். ஏன் அப்படின்னா இவர்கள் ஏழாம் வீட்டில் இவர்களுக்கு இவர்களுடைய ராசியாதிபதி நீசம், அங்கு சுக்கிரன் உச்சம். அதனால் இவர்கள் இந்த உல்லாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேல் ரொம்ப ஈர்க்கப்படாமல் கொஞ்சம் கவனமாக கையாளும் பொழுது அந்த லைஃப் பார்ட்னர் இவர்களுக்கு அனுகூலமாக அமையும். ரொம்பவும் ஃபேண்டசியாக, லக்ஸுரியாக, அப்படியே ஒரு ட்ரீம்லேயே இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை இவர்கள் தவிர்த்து விட்டு யதார்த்தமாக அந்த திருமண வாழ்க்கையை அணுகும் பொழுது நல்ல புத்திசாலித்தனமாக லைஃப் பார்ட்னர் அமைவாங்க. பொதுவாக பெண்களுக்கு எளிமையாக ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமைந்து விடுவார்கள். ஏன்னா இந்த kanni rasi பெண் ராசி. ஆண்கள் மட்டும் கொஞ்சம் யதார்த்தமாக இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் அமையக்கூடிய அமைப்பு.
இப்போ kanni rasi பெண்களுக்கான வாழ்வியல் எப்படி இருக்கும்?
kanni rasi பெண்கள் நான் ஏற்கனவே சொன்னது போல் நிறைய இயற்கையாகவே they are very strong. அவர்களுக்கு ஒரு லக் என்பது டிஃபால்ட்டாக ஒரு 32 33 வயதுக்கு பிறகு வரும். அவர்கள் ரொம்பவும் இந்த ஃபேமிலி லைஃபுக்கு வரும்பொழுது ரொம்பவும் இந்த லக்ஸுரியை நாடாமல் இருப்பது புத்திசாலித்தனம்.
இப்போ இந்த kanni ராசிக்காரங்களுடைய அந்த ஆரோக்கியம் சம்பந்தமா எப்படி இருக்கும்?
kanni ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் வருவதனால் நிறைய kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ortho problem, bone problem, nerves சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் அதிகமாக வரும். இதுக்கு பர்மனண்ட் சொல்யூஷன் அப்படின்னா பயிற்சி முயற்சி எடுத்துக்கொள்வது. மேலும் ப்ளூ சஃபயர் ஆயுள் காரகன் சனி. ஒரு மனிதனுடைய ஆயுள் அபிவிருத்தி ஆகுது அப்படின்னா அந்த மனிதன் நோயிலேருந்து டிசீஸ்லேருந்து வெளியில் வந்தால் தான் அந்த ஆயுள் என்பது அபிவிருத்தி ஆகும். ப்ளூ சஃபயரை அணிந்து கொள்வதன் மூலம் இவர்களுக்கு நிறைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு பர்மனண்ட் சொல்யூஷன் கிடைக்கும்.
இந்த kanni rasi குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்க?
இவர்களுக்கு ராசியாதிபதி புதன், kanni லக்னமாக இருந்தாலும் kanni ராசியாக இருந்தாலும் புத்திகாரகன் புதன். அந்த புத்திகாரகன் புதனை வலுப்படுத்துறதுக்கு கிரீன் எமரால்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரகத பச்சையை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். அப்போது இவங்களுக்கு எஜுகேஷன் மேலே கான்சன்ட்ரேஷன் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு ஃப்ளையிங் கலர்ஸாக இவங்க வெளிவர முடியும். சுக்கிரனுக்கு உண்டான வைரத்தையும் இவர்கள் அணியலாம். ஆனால் ரொம்ப சின்ன வயசில் வைரத்தை நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் மனம் அலைப்பாயும். ஒரு இந்த மீடியா சம்மந்தப்பட்ட தொழில், இந்த ஆக்டிங் சம்மந்தப்பட்ட தொழில், பிஸ்னஸ், இந்த மாதிரி ஒரு பீரியடில் இல்லை திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நேரத்தில் தேதி மாத வருட கூட்டு எண்ணில் 3 இல்லாத பொழுது இவர்கள் இந்த வைரத்தை அணிந்து கொள்ளலாம்.
கன்னிராசிக்காரங்களுடைய வாழ்வியல் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், ஆரோக்கியம் சம்பந்தமான நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.